ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் புதுசாக கடை ஓப்பன் பண்ணோன்னு சொன்னோம்ல, இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்டுறேங்க. ஃபஸ்ட்டு வீடியோவில் போட்டிருப்போம், இன்றைக்கி நாங்கள் காம காமிக்கிறோம். ஃபஸ்ட்டு சாமி அப்படியே வாங்க பாருங்க. அம்மன் சாரி செட்டா, பூராமே செட்டா. அம்மன் சாரி எவ்வளோ சாரி வேணாலும் செட்டா. இது பாருங்க, பூரா எம்ப்ராய்டிங் சாரி. இது பாருங்க, பூராமே பட்டு சாரி, குபேரா பட்டு பூராமே. எத்தனை கலர் வேணாலும் ஓகே இருக்குது. ஒவ்வொன்றா கலெக்ஷன் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்படி பண்ணிக்கலாம். ம் இந்த கோன் இது எதுக்கு நாங்கள் வச்சுருக்கோன்னா, இது சம்மந்தப்பட்டதாங்க இந்த சேரீ எல்லாமே. எப்படி சொல்லலாம், இந்த கோன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கோனுக்கு சம்மந்தப்பட்டது தான் இந்த சேரீ எல்லாமே. இந்த கோனில் இருந்து தான் இந்த சேரீ தயாராகுது. அதுக்கொசரம் தான் நாங்கள் இந்த கோனை வச்சுருக்கோம். எத்தனை சேரீ கலர் கலராக இருக்கோ அத்தனை கோனுமே எங்ககிட்ட இருக்குங்க. ஏன்னா இது எல்லாமே கரண்ட்டு தறியில் நெசது தாங்க, கைத்தறின்னு நான் சொல்ல வரல. எல்லாமே கரண்ட்டு தறி, கைத்தறி. கைத்தறி கேட்டாலும் கைத்தறி கொடுப்போம் நாங்கள். அந்த மாதிரி பார்த்தீங்களா, இதில் எத்தனை கலர் இருக்கோ இங்கே பாருங்கள், எல்லாமே வச்சுருப்போம் அங்கே இங்கே எல்லாமே. பார்த்தீங்களா, இன்னும் வீட்டுக்குள்ளே நிறையா இருக்குது. இது எதுக்கு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்னா, இதில் இருக்கிற கலர் சேரீ தான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சேரீயாக வரும் ஒவ்வொன்றா. நாங்கள் எந்த கலர் சூஸ் பண்ணி நாங்கள் பார்க்குறோமோ அந்த கலர் இது இதில் வந்துடுங்க. அதுக்கு தாங்க அந்த கோன் நாங்கள் வச்சுருக்கோம். ஏன்னா நாங்கள் நெசவு தொழிலாளிங்க, அதனுடைய இது என்னென்னு எங்களுக்கு தெரியும். அதுக்கொசரம் நாங்கள் இதை வச்சுருக்கோம். பூராமே ஷேரிங்க. எங்க பாருங்கள், இது சேரீ தான். கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ கலெக்ஷன் போட்டுட்டே இருக்கோம். எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் கலெக்ஷன் போட்டுருக்கோம். ஆர்டர் கொடுத்துருக்கோம், டெய்லி வந்துகிட்டே இருக்குது. பாருங்கள், இந்த இந்த பக்கம் இந்த இந்த பக்கம் பார்த்தீங்களா, இதில் பூராமே கிரேப் சில்க்ஸு, பூனமு, நார்மலாக வீட்டுக்கு கொடுத்துற மாதிரி எல்லாமே இருக்குது. இது ஆர்டர் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பண்ணிகிட்ருக்கா இது, அவ்வளோதான். மெயின் வந்து இந்த மாதிரி சேரீ தான். இந்த மாதிரி சேரீ இதுவும் போகுது. இது கேட்டாலும் இதையும் கொடுப்போம். இந்த மாதிரி சேரீ கேட்டாலுமே இது ஒரு ரகம். பல ரகம் இருக்குது சேரீயில். ஒவ்வொ ஒவ்வொருத்தருக்கும் என்ன ரகம் பிடிக்குதோ அந்த மாதிரி, அவ்வளோதாங்க. எங்கள் கடை முன்னாடி இருந்து உங்களுக்கு கடைசியில் ஒரு வீடியோ காமிக்கிறேங்க. இன்னுமே நாங்கள் ஜாஸ்தியாக வீடியோ வந்து கடைக்குள்ளேயே தான் நாங்கள் போடுவோங்க. ஏன்னா என்ன சேரீ அந் பண்டல் வந்துச்சு அது எல்லாமே உங்களுக்கு காமிப்போம். மேற்கொண்டு லைவ் எல்லாமே நாங்கள் இனிமேல் அந்த கடைக்குள்ளேயே தாங்க. ஏன்னா கடை பார்த்தீங்களா பத்துக்கு பத்து ரூமு தான். ஆனால் நீட்டாக நாங்கள் ரெடி பண்ணி பண்ணியிருக்கோம். பார்த்தீங்களா, நேற்று தாங்க இந்த ஃபேன் போட்டோம்.
ஓடிட்டுருக்குங்களா? நேற்று தான் இந்த குட்டி ஃபேன் போட்டோம். செட் பண்ணுறதுக்கு ஆயிரரூவாங்க, ஃபேன் ரெண்டாயிரரூவாங்க. இந்த குட்டி ஃபேன் போடுறதுக்கே மூணாயிரரூவா ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா? தர்மா கூலரு அதில் வந்து ரவுண்டாக காயம் பண்ணி அதில் ஹோல்ஸ் போட்டு பண்ணியிருக்கோம். ஏன்னா இங்கே ஹீட்டு வருது, கண்ணாடியெல்லாம் போட்டிருக்கோம் நாங்கள். அதனால் ஹீட்டு வருதுன்ட்டு சரி ஃபேன் இல்லாமல் உட்கார முடியாது, அதுக்கொசரம் ஃபேன் போட்டோம். இந்த ஃபேன் மாட்டுறதுக்கு மூணாயிரரூவா ஆகுதுங்க. என்ன சொல்லலாம்? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.